எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரோஸ் செடிஸ் எல்லாம் இப்போ வரைக்கும் நம்ம எப்படி பராமரிச்சுட்டு வர்றோம் அப்படிங்கிறத தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரோஸ் செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, நம்ம ரோசஸ் வந்து ஒரு சிலருக்கு தலையில் வைக்கிறது மட்டும் பிடிக்காது, செடியோடு பார்க்கறதுக்கு தான் ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி செடியோடு நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னாலும் கடைசியில் அந்த பூ உதிர்ந்துருச்சு, அப்படி இல்லை உதிர்ற ஸ்டேஜ் ஆயிருச்சு அப்படின்னா நம்ம அதை கட் பண்ணி எடுத்துடணும். அப்போ தான் வந்து அடுத்தடுத்து நிறைய மொட்டுகள் வந்து அதிகமாக வைக்கும். இப்போ இந்த செடி பார்த்திங்கன்னா நட்டி ஒரு 6 மந்த்ஸ் வந்து ஆச்சு. இந்த ரோஸ் செடியோட இலைகளை பார்த்திங்கனாலே தெரியும், நிறைய வந்து பூச்சி பட்டிருக்கு, நிறைய ஓட்டை விழுந்திருக்கு. அந்த ஓட்டை விழுந்த இலைகளை எல்லாமே பிடுங்கி விட்டுட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அதிகமாக அரும்பெடுக்கிறதுக்கு கொழுந்துகள் வந்து நிறையவே வரும். நான் இது ஏற்கனவே முன்னால் பிடுங்கி விட்டுருந்தேன். இது நாட்டு ரோஸு. ரோஸ் நிறையவே பூ பூக்கும். இலைகள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பார்த்தீங்களா. முன்னாலேயே வந்து இந்த மாதிரி பூச்சி விழுந்த இலைகளை எல்லாம் நம்ம பிடுங்கி விட்டுட்டோம் அப்படின்னா இனி வர்ற இலைகள் எல்லாமே நல்லா வரும். செடியுமே சீக்கிரம் பூ வைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். இது வந்து இப்போ ரீசண்டாக வாங்கிட்டு வந்து நட்டினது. இந்த செடியிலையுமே பார்த்திங்கன்னா நிறைய பக்கம் வந்து ஓட்டை விழுந்த இலைகள் இருக்கும். அது எல்லாமே வந்து நம்ம கையில் தான் பறிக்கிற மாதிரி இருக்கும். செடி வச்சு ஒரு 6 மந்த்ஸ் ஆச்சு அப்படிங்கிற பட்சத்தில் தான் வந்து நம்ம சிசர்ஸ் வச்சு கட் பண்ணி விடணும். செடி வச்சு 6 மந்த்ஸ் ஆகலை அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா கையில் தான் வந்து பிடுங்கி விடணும். புதுசாக கொழுந்துகள் வரும். அந்த கொழுந்துகள் வளர்றதுக்கு நம்ம வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். உரம்னு பார்த்திங்கன்னா நான் இயற்கையாக வந்து வெங்காயத்தாள், காய்கறியோட வேஸ்ட்டு தான் போடுவேன். அது ஒரு சிலர் வந்து மக்க வச்சு போடுவாங்க. நான் வந்து முட்டையோடு இதெல்லாமே வந்து குழி தோண்டி போட்டு அதுக்கு மேலேயே செம்மண்ணும் மஞ்சியும் நம்ம வந்து போட்டு விட்டுருவோம். அப்போ அதுவே வந்து இத்துக்கும் ஒரு 5 to 6 months அப்படிங்கிறங்காட்டி நம்ம அப்படியே குழியிலேயே போட்டு விட்டுறது. நம்மக்கிட்ட இருக்க எல்லா செடியிலையுமே ஒவ்வொரு நாளத்தோட வேஸ்ட் வந்து நம்ம அப்படி அப்படியே போட்டு மண்ணை வச்சு மூடி வைக்கும் பொழுது, இப்போ நம்மக்கிட்ட வந்து 10 வகையான ரோஸ் செடிஸ் இருக்குது. அப்போ 10 வகையான செடிக்கும் போட்டுட்டு மறுபடியும் ஃபஸ்ட்டுன்னு ஸ்டார்ட் பண்ணுறக்குள்ளேயே பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் வந்து இக்கறக்க ஆரம்பிச்சிரும். அப்போ இத்துருச்சு அப்படிங்கும்போது அது நல்ல இயற்கை உரமாக வந்து செடிக்கு ஊட்டமளிக்குது. செடியில் வந்து இலைகளை எல்லாம் பறித்து விடும் பொழுது வந்து செடி வாடிரும் அப்படின்னு நம்ம பயப்பட தேவையில்லை. இது எல்லாமே வந்து பூச்சி அடித்த இலைகளாக தான் இருக்கும். இது வந்து செடியை வந்து இன்னுமே வளர விடாமல் தான் தடுக்கும். இந்த மாதிரி நம்ம எடுத்து விட்டுட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் செடிகள் வந்து நல்லாவே வளரும். செடி நட்டி 6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, எந்த செடியிலையும் மொக்கில்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா செடியோட கால்வாசி, மேல் கால்வாசி வந்து தண்டை வந்து நம்ம வெட்டி விட்டுட்டு மேலே கொஞ்சம் சாணி வச்சிடலாம். இப்போ நம்மகிட்ட இருக்க எல்லா செடியுமே வந்து அரும்பு இருக்குது, அதனால நான் அதை வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டலை. செடியோட பாத்திகள்லையுமே அடிக்கடி வந்து நம்ம வெங்காயத்தாள் இதெல்லாம் போடுறங்காட்டி நிறையாவே வந்து இந்த மாதிரி பூடுகள் வந்து முளைச்சிரும். இந்த பூடு எல்லாமே நம்ம நல்லபடியாக பிடுங்கி விட்டுறணும். கையோடு அதை பிடுங்கி விட்டுட்டோம் அப்படின்னா தான் அந்த தண்ணி வந்து செடிக்கு டைரெக்டாகவே போகும். இப்போ இந்த ரோஸ் செடி பார்த்திங்கன்னா ஒரு சைடாகவே தான் வளர்ந்து வந்துட்டுருக்கு.
ஏன்னே தெரியலை. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குச்சியை நட்டி அதை வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி நம்ம கட்டி விடணும். ஃபஸ்ட்டு கீழே இருக்கிற பூடை ஃபுல்லாக நான் வந்து பிடுங்கிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட வீடியோஸில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இந்த செடி வளருமா வளராதா அப்படிங்கிற டவுட்டில் இருந்தப்போ தான் இந்த மாதிரி வெட்டி விட்டு அதிலிருந்து தான் இந்த செடி பூவே பூக்க ஆரம்பிச்சிருக்கு. கிட்ட இருக்க ரோஸ் டைப்ஸ் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதில் வேணால் போய் செக் பண்ணி பாருங்கள், நான் லிங்க் தரேன். அதுலேயே வந்து இந்த மாதிரி இதே செடியை இந்த மாதிரி நான் பிடுங்கி விட்டுருப்பேன். அதோட வளர்ச்சி தான் வந்து இப்போ இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. இது வந்து நட்டி ஒரு 8-9 மந்த்ஸுக்கு பக்கமே ஆச்சு. இதில் நிறைய வந்து வாடி இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த வாடின கோள்களையுமே வந்து நான் மேலால் வெட்டி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம மேலால் வெட்டி விடும்போது அடுத்தடுத்து வந்து நிறையா மொக்கு வைக்கும், ரோசஸும் வந்து பார்க்க அழகாக இருக்கும். வந்து கொய்யா மரத்துக்கு கீழே இருக்குது அப்படிங்கிறங்காட்டி அதிகமாகவே வந்து இந்த ஒயிட் பூச்சிஸ் வந்து படும். அதனாலேயே வந்து நம்ம இதில் நிறைய இலைகளை வந்து பிடுங்கி விடுற மாதிரி இருக்கும். செடியோட இந்த கோல் பார்த்திங்கன்னா பட்டு போயிருச்சு. நான் இது என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்டுறேன். ஏன்னா இதில் வந்து இனி பூ பூக்காது, செடி வந்து வளராமல் இப்படியே தான் இருக்கும். நம்ம இதை வந்து கட் பண்ணி விடும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து இலைகள் வந்து அப்படி அப்படியே வந்து அரும்பு வைக்க ஆரம்பிச்சிரும். தேவையில்லாத இலைகளை எல்லாமே பிடுங்கி விட்டுட்டு இந்த மாதிரி கோல்களையும் வந்து நான் கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ சப்போர்ட்டுக்கு தான் வந்து குச்சி நட்டணும். அடுத்த வாரத்தில் எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படிங்கிறங்காட்டி நான் இந்த ரோஸுக்கு வந்து இந்த மாதிரி த்ரெட் கட்டி விட்டுறேன். இந்த டிப்ஸ் யாருக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த மாதிரி ரோஸ் செடியில் வந்து த்ரெட் கட்டி விட்டுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 days வந்து ரோஸ் வந்து விரியாமல் இதே மாதிரியே இருக்கும். நம்ம ஸ்கூல் படிக்கிற டைமில் எல்லாம் வந்து இந்த மாதிரி நிறைய பேர் கட்டி வந்து வச்சுட்டு வருவாங்க. நம்ம விட்டுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தளவுக்கு பெருசாக வந்து விரிஞ்சிரும். நம்ம வெட்டி விடுறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அடித்தண்டை வெட்டி விட மாட்டோம், மேலே தளைஞ்சு வரக்கூடிய கோல் தண்டை தான் வந்து நம்ம வெட்டி விடுவோம். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், அடித்தண்டு வந்து எப்போவுமே காயாது. இந்த மாதிரி மேலே நம்ம ரோஸ் பிடுங்கினதுக்கப்புறம் பட்டு போன குச்சிகளை தான் வந்து நம்ம வெட்டி விடுவோம். இது ஒரு சைடு சாஞ்சிருக்கு அப்படிங்கிறங்காட்டி நம்ம வந்து குச்சியை வச்சு சப்போர்ட்டுக்கு வந்து த்ரெட் வச்சே வந்து கட்டி விடுறோம். ரொம்ப டைட்டாக கட்டும்போது செடி வந்து மென்மையாக இருக்கங்காட்டி தண்டு உடஞ்சிரும். அதனால வந்து ஒரு ஸ்ட்ராங்கான குச்சியை வச்சுட்டு நம்ம த்ரெட்லேயே வந்து சுற்றியும் வந்து கட்டி விட்டுக்கிறோம். மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ரோஸ் செடி வந்து நட்டி ஒரு 8 to 10 months வரைக்கும் தான். 10 மந்த்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு ரோஸ் வந்து நல்லா வளரக்க ஆரம்பிச்சிருச்சு, தாய் தண்டு வந்து நிறையா வர்றக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் பயப்படவே தேவையில்லை. ரோசஸ் மட்டும் பிடுங்கிட்டு இந்த மாதிரி இலைகளை வந்து பிடுங்கி விட்டாலே போதும். எந்த உரமும் போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாளைக்கு காலையில் வந்து நிறைய தண்ணி விடுங்க. காலையிலையும் சாயந்தரமும். சாயந்தரம் விட முடியல அப்படிங்கிற பட்சத்துலையும் ஒரு நேரமாவது தண்ணி வந்து விட்டுட்டே இருந்தோம் எவ்ரிடே அப்படிங்கும் பொழுது ரோஸ் செடி பார்த்திங்கன்னா அழகாக அப்படியே வளர்ந்து வந்துடும். ஏன் இதை இழுத்து கட்டுறீங்க அப்படின்னு கூட நிறைய பேர்த்துக்கு தோணலாம். ஒரு சைடு இருந்தால் இருந்துட்டு போகுதுன்னு கூட நினைக்கலாம். என்ன ஆகும்னா மதில் சுவரை வந்து இது காயப்படுத்திடும். மதில் செவத்துக்கு வந்து ஒட்டாமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காகவும் செடி ரொம்ப சாய்வாக இருக்கும் பொழுது வந்து மண்ணரிப்பு, மழையெல்லாம் நல்லா பேஞ்சிச்சுன்னா மண்ணரிப்பு ஏற்பட்டுச்சுன்னா செடி வந்து ஒரு சைடு கீழே இன்னுமே சாஞ்சிரும். அதுக்காக தான் வந்து நாங்கள் அந்த மாதிரி எடுத்து கட்டி விட்டுருக்குறோம்.
இந்த செடியோட ரோஸ் தாங்க இது. எவ்வளோ பெருசாக பூத்துருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஆகக்கூடாதுன்னு தான் த்ரெட் வச்சு கட்டி விட்டுருக்கேன்.
இந்த எல்லோ ஆரஞ்சு செடி வந்து ஒரே செடி 7-8 பூ வந்து ஒரே நேரத்தில் பூ வச்சிருச்சு. வந்து நான் கட்டி ஒரு வாரம் ஆச்சு. ஒரு வாரம் ஆனாலுமே நம்ம விரிக்கும் பொழுது அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த பூவோட மொட்டு வந்து அதே மாதிரி அழகாகவே தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், பார்க்க அழகாக இருக்கு இல்லைங்களா? இந்த ஷேடு வந்து எனக்கு ரொம்பவும் பிடிச்சமான ஷேடு. இந்த செடி நட்டி இப்போ 2 மந்த்ஸ் கூட ஆயிருக்காது. ஆனால் செகண்ட் டைமே வந்து வாங்கும் பொழுதே 3 பூவோடு தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். பட் செகண்ட் டைம் பார்த்திங்கன்னா 7-8 பூக்கு பக்கம் பூத்துருந்துச்சு. அதுவும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த செடியும் பார்த்திங்கன்னா பார்த்து வாங்கும்போதே வந்து தாய் தண்டு வந்து கீழே ரெண்டெண்ணம் இருக்கிற மாதிரி தான் பார்த்து வாங்கியிருந்தோம். அதனாலேயே தான் இது இவ்வளோ பூவும் வந்து பூத்துருக்கு.
நம்மக்கிட்ட இருக்க ரோஸ் செடிஸ் பார்த்திங்கன்னா வாங்கும்போது வந்து விலைக்கு வாங்கிட்டு வந்து வைக்கிறதோட சரி, பெருசாக இதுக்குன்னு நாங்கள் எந்த செலவுமே பண்ணுறது கிடையாதுங்க. இதே கோல் பக்கத்தில் கிடைக்கிது அப்படிங்கிற பட்சத்தில் அதையவே நம்ம வந்து கட் பண்ணிட்டு வந்து பதியம் போட்டு வச்சு வேர் விட்டதுக்கப்புறம் தான் எடுத்து நட்டுவோம். ஒரு சில ஷேடோஸ் வந்து கிடைக்காது இல்லைங்களா? நம்மளுக்கு கொஞ்சம் யூனிக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆசைப்படுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் வந்து செடிஸ் வந்து வெளியே வாங்கிட்டு வருவோம். இதுவுமே பார்த்திங்கன்னா 150 ரூபாய்க்கு மேலே வந்து நாங்கள் எந்த செடிஸுமே வந்து வாங்கிட்டு வந்து வச்சது கிடையாது ரோஸை பொறுத்தளவுக்கு. அதே மாதிரி எந்த ஒரு மருந்தோ உரமோ வந்து இதுக்கு போடுறது கிடையாது. இயற்கையாக நம்ம வந்து வேஸ்ட்டாக போடுறோம் இல்லைங்களா? அந்த டீ தூள், காய்கறியோட வேஸ்ட்டு, வெங்காயத்தாள், முட்டை ஓடு, இந்த மாதிரி மட்டும்தான் வந்து நாங்கள் போடுறது. அப்பப்போ செடியை சுற்றியும் வந்து களை எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி இலைகளையும் மேலே வரக்கூடிய அந்த பட்டுப்போன காம்புகளையும் வந்து கட் பண்ணி விட்டுறதோட சரிங்க. தண்ணி தினமும் ஒரு தடவை காலையில் காலையில் ஊற்றிடுறது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 11 வகையான ரோசஸ் இருக்குது. அதில் 3 வந்து நாட்டு ரோஸு, மற்ற எல்லாமே வந்து இந்த மாதிரி நார்மல் ரோசஸ் தான். இதுக்குன்னு தனியாக நம்ம எதுக்குமே காசு வந்து செலவு பண்ணுறது கிடையாது. வீட்டில் இருக்கிறத வச்சு தான் நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட ரோஸ் கலெக்ஷன்ஸை வந்து நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கனாலும் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவாக போட்டுடலாம். Have a nice day.